அஸ்ஸலாமு அலைக்கும். வாழ்க்கையின் பயணம் நிறுத்தவும் முடியாமல் தொடரவும் முடியாமல், சில தேடல்கள் நெருங்கவும் முடியாமல் விலகவும் முடியாமல், சில உறவுகள் சொல்லவும் முடியாமல் வெல்லவும் முடியாமல், சில ஆசைகள் மறக்கவும் முடியாமல் வெறுக்கவும் முடியாமல், சில நினைவுகள். யாருக்கும் இங்கு நல்லதே நடந்து கொண்டு இருப்பது கிடையாது. கெட்டதே தான் வாழ்க்கையும் ஆகாது. நாம் அணுகும் முறையும் தான் சிந்தனையும் தான் எதையும் தவறாகவே எண்ணும் எண்ணத்திற்கு காரணம். தேவைகள் இருந்தால் திடீர் அக்கறை பாசம் வரும். தேவைகள் முடிந்த பின் நாம் யார் என்று கூட தெரியாமல் போய்விடும். கெஞ்சி கிடைக்க கூடாத கூடாதது பிச்சை, எடுக்க கூடாதது அன்பு, கேட்டு பெறக்கூடாதது அக்கறை, புரிய வைக்க கூடாதது உறவுகள். பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளிகள் அல்ல. மௌனமாய் விலகி நிற்பவர்கள் முட்டாளும் அல்ல. மனிதர்களை அவர்களின் துயரமான காலத்தில் நேசியுங்கள். அந்த நேசம் எல்லாவற்றையும் விட உயர்ந்தது. அஸ்ஸலாமு அலைக்கும்.